Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திராவில் five eight five D I Sarpanch model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. மூவாயிரம் சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. Owner single owner. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால five eight five D I Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.